வணக்கங்க. இப்போ கடும் வெயில், வெளியே போக முடியல, சூரியன் சுட்டடிக்குது. அதுக்கு ஒரு அற்புதமான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். உலகத்திலே கலப்படம் செய்யப்படாத ஒரே ஒரு பொருள் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம காமிக்கிறோம் பாருங்கள், நுங்கு. இப்போ பார்க்குறீங்களா, இதுதான் நுங்கு. உலகத்திலே கலப்படம் செய்யப்படாத ஒரு பொருள். இது எல்லாத்துலேயும் மேக்ஸிமம் கலப்படம் செஞ்சிருச்சு. கலப்படம் செய்யப்படாத பொருளும் கலப்படம் வந்துடும் போல நினைக்கிறேன். இந்த நுங்குல பார்த்தீங்கன்னாக்க நிறைய சக்திகள் இருக்குது. ஆனால் இந்த நொங்கு எந்த வியாதி இருந்தாலும், எப்படிப்பட்ட வியாதி இருந்தாலும் சாப்பிட்லாங்க. இப்போ பார்த்துக்கிறது இளநீங்க. இந்த இளநீர் தான் முன்னோர்கள் முன்ன காலத்தில் போருக்கு போயிட்டு வராங்க, எதனா அடிபட்டுச்சு அப்படின்னா டைரெக்டாக நரம்பில் இன்றைக்கி குளுக்கோஸ் ஏற்றுறோம்ல, அது மாதிரி ஏற்றுனாங்க. இங்கே பாருங்கள், இந்த வெயிலுக்கு அற்புதமான ஒரு பார்த்தீங்கன்னா சர்பத்து, அருமா நுங்கு, அதுக்கப்புறம் இளநீர், இதில் போட்டு ஒரு காம்பினேஷன் கொடுப்பாங்க. அது வந்து அவ்வளோ குளிர்ச்சியாக உடம்புக்கு அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். வெயில் காலத்தில் கண்டிப்பாக இந்த ஒரு காம்பினேஷனில் சாப்பிட்டு பாருங்கள். உடல் ஆரோக்கியத்துக்கு அருமையாக இருக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நோய் நொடி இல்லாமல் வாழலாங்க. இதில் எண்ணற்ற சக்திகள் இருக்குது, கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். நொங்கு இளநீர் சர்பத் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு காம்பினேஷனுங்க.